நேற்று முதல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவக்கூடிய செய்தி, மதுரையில் 5 ரூபாய் பரோட்டா கடை நடத்தி வரக்கூடிய ரசிகருடைய குடும்பத்தை நேரில் அழைச்சு rajinikanth அவர்கள் செய்திருக்கக்கூடிய மரியாதை. இதெல்லாம் வேற யாராவது செய்வாங்களா? இதெல்லாம் வந்து கவனிப்பாங்களான்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் அந்த ரசிகருடைய அந்த செயலை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் நேரில் அழைச்சு அவருடைய ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. குடும்பத்தோடு வந்து அவங்க எல்லாருக்கும் பொன்னாடை போர்த்தி தங்க செயின் வந்து இந்த ரசிகருக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பரிசாக வழங்கியிருக்காங்க. இது குறித்து இந்த ரசிகர், இவருடைய பேர் வந்து ராஜசேகர், மதுரையில் வண்டியூரில் இந்த பரோட்டா கடை வந்து நடத்திட்டு வர்றாரு. இது இவங்க வந்து ஒரு பேட்டி எடுக்கும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு இந்த ரசிகர் அப்படின்னா, நான் வந்து 5 ரூபா பரோட்டா கடை மதுரை வண்டியூரில் நடத்திட்டு வர்றேன். இந்த மாதிரி சோசியல் மீடியா, யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நிறையா பேர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த நான் அந்த கடையை நடத்திட்டு வர்றதை தலைவர்கிட்ட போய் சேர வச்சாங்க அந்த நியூஸு. தலைவர் நேரில் கூப்பிட்டு கோல்டு செயின் போட்டார், அதுக்கப்புறம் வந்து பொன்னாடை போட்டார், வேட்டி சேலைலாம் கொடுத்தாரு. அவரை பார்க்கும்போது ஒரு வாழும் சித்தராக தான் எங்களுக்கு தெரிஞ்சார். ரொம்ப நாள் கனவு. மதுரையில் பாலச்சந்தர், இன்பா அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. அவங்க தான் அது நடக்க வச்சாங்க. 40 வருஷமாக நான் வந்து தலைவருக்கு வந்து ஃபேனாக இருக்கேன். டிசம்பர் 12, அதாவது 2012 12 12 12 வந்துச்சுல்ல, அப்போலேருந்து 15 வருஷமாக அந்த 5 ரூபா பரோட்டா கடையை வந்து நான் நடத்திட்டு வர்றேன். எங்கள் கடையில் பரோட்டா மட்டும் 5 ரூபாய்க்கு விற்கல, டீயும் 5 ரூபாய்க்கு விற்கிறோம், இட்லியும் 5 ரூபாய்க்கு விற்கிறோம். குழந்தைகள், ஏழை எளியவர்கள் எல்லாருமே பயன்பெறக்கூடிய விதத்தில் அந்த சேவையை நான் வந்து செஞ்சுட்டு வர்றேன். நிறையா வர்றவங்க போகிறவங்க எல்லாம் பார்த்துட்டு நக்கல் பண்ணுவாங்க, எதுக்கு விலைவாசி இவ்வளோ ஏறிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன செலவு வைக்க போகிறாங்களா அப்படின்ட்டுலாம் நிறையா பேர் பார்த்து சிரிப்பாங்க, நக்கல் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. நீங்கள் சிரிச்சா சிரிச்சுட்டு போங்க, நான் என் வேலையை வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். தலைவர் சொல்கிற மாதிரி என் ரூட்டில் நான் போயிட்டே இருப்பேங்கிற மாதிரி தொடர்ந்து நான் அதை செஞ்சுட்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் தலைவரை நேரில் பார்த்த அந்த தருணம் அப்படிங்கிறது கடவுளை பார்த்த மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் கனவு இது. அவர் ஆசையால் நாங்கள் நிச்சயமாக நல்லா இருப்போம். இன்னும் தலைவர் வந்து நிறைய படங்கள் நடிக்கணும், இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். வேறு என்ன ரஜினி சார் வந்து உங்கள்கிட்ட சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது, என்ன உதவினாலும் செய்கிறேன், என்ன உதவி வேணாலும் கேளுங்கன்னு சொன்னார். அது மாதிரி கடையை பற்றி விசாரிச்சார், எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா, வியாபாரம்லாம் எப்படி போகுது அப்படின்னாரு. உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லா போகுது தலைவா அப்படின்னு சொன்னேன். வீட்டில் மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம், குழந்தைகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேரில் தலைவரை பார்த்தோன்னே எனக்கு எதுவுமே ஓடலை, உள்ளே எதுவுமே ஓடாமல் அப்படியே நின்றுச்சு, எல்லாம் ரொம்ப பதட்டமாயிருச்சு. தலைவர் வந்து ஆசுவாசப்படுத்தினார். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையே கோடான கோடி ரசிகர்களுக்கு இருக்குது. அதில் வந்து எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம், நான் செஞ்ச ஒரு பாக்கியம் இது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இவருடைய மனைவி, அதாவது ராஜசேகர் அவர்களுடைய ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப வருஷமாக அதை பண்ணிட்டு வந்தார், நானும் அவருக்கு வந்து சப்போர்ட்டாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ பேர் வந்து இதை வந்து விமர்சனம் பண்ணாலும் அதை தாண்டி நாங்கள் சூப்பராக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய வீட்டுக்காரர் வந்து நிச்சயமாக ஜெயிப்பார் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஜெயிச்சிட்டாரு. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே ரஜினி சாரை வந்து பார்த்துட்டாரு. நாங்கள் எல்லாருமே போய் வந்து பார்த்துட்டோம். இதுவே எங்களுக்கு போதும், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ராஜசேகர் அவர்களுடைய மனைவியும் ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்லியிருக்காங்க இந்த பேட்டியில். இப்போ பாருங்கள், ஒரு குடும்பத்துக்கே எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். நான் ஒரு கோடி கோடியாக பணத்தை கொடுத்தா கூட அந்த ஒரு சந்தோஷம் வராது. இந்த ரசிகருடைய அந்த சேவையை பார்த்துட்டு அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுடைய குடும்பத்தோட வர சொல்லி rajinikanth அவர்கள் செஞ்சிருக்காரு பாருங்க அந்த மரியாதை. இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே உரிய ஒரு பண்புன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக அந்த ரசிகர் இந்த சேவையை இன்னும் தொடர்ந்து செஞ்சு பல ஏழை எளியவர்கள் வந்து பயன்பெறுவதற்கு காரணமாக அமையட்டும் இவங்களுடைய அந்த பரோட்டா கடை அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்ம சேனல் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.